Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட் நூடுல்ஸை வந்து ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிடுவீங்க. அதே மாதிரி சின்னவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். பிடிவாதமாக எந்த நாளும் செஞ்சு தாங்கன்னு கூட சிலர் கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி டைம்களில் நம்ம வந்து இதை எப்படி ஹெல்த்தியாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது வந்து ஸ்ரீலங்காவில் மேகின்னு சொல்லுவாங்க, மேகி நூடுல்ஸ்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உள்ளுக்கு வந்து சின்ன பேக்கெட்டில் ஒரு தூள் மாதிரி இருக்கும். அந்த பேக்கெட்டை எடுத்து நம்ம இது சும்மா அவிச்சிட்டு போட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. அப்போ நம்ம அதை எந்த நாளும் அந்த மாதிரி அந்த தூளை போட்டு சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதே மாதிரி ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நான் காட்டுறேன். இது தான் அந்த பேக்கெட்ஸ். நான் 3 பேக்கெட் எடுத்திருக்கேன். இதை நம்ம சும்மா அவிச்சிட்டு உள்ளுக்குள்ளே பேக்கெட்டில் இருக்க அந்த தூளை போட்டு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதை தான் அப்படி தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் கெமிக்கல்னால நம்ம உடம்புக்கு அது சரியில்லைங்கிறாங்க. அதனால இப்போ நம்ம தொடர்ச்சியாக இதுகளை போட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்காம நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யலாம். இப்போ நான் வந்து இதை அவிச்சு எடுத்துக்க போகிறேன். இது கூட சேர்க்குறதுக்கு நான் வந்து வெங்காயம், தக்காளி, கேரட், போஞ்சி எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா லீக்ஸ், கோவா, கறிக்கொச்சிக்காய் இப்படி நிறையா வெஜிடபிள்ஸ் சேர்த்தும் செய்யலாம். பாருங்கள், இது சீக்கிரமாகவே அவிஞ்சிரும். ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா அவிஞ்சு வந்துடும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நான் எடுத்துட்டேன். இதை கொஞ்சம் இப்போ நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கோல்டு கலர் ஆனதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க மரக்கறியெல்லாம் சேர்த்துடலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் சேர்க்கலாம். வெங்காயத்தாள், லீக்ஸ் தாள், கறி கொச்சிக்காய், கோவா, அப்படி உங்களுக்கு எது விருப்பமோ அதுகளெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் வந்து ஒரு சீஸ் சேர்க்குறேன், ஒரு துண்டு சீஸ் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீஸ்ட்டை வாசம் டேஸ்ட்டு பிடிக்காட்டி நீங்கள் அது போட தேவையில்ல, போடாமே செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீஸ் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா 2 முட்டை இதோடு நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நம்ம அவிச்சு எடுத்த மேகி இப்படி தான் இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்க மேகியையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி பட்டர் உங்களுக்கு விருப்பமான மாதிரி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். சின்னவங்களும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்கு நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸில் கூட இதை வச்சு அனுப்பி விடலாம். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இவ்வளோ தான். குயிக்காக இதை நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இப்போ நம்மளோட மேகி இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இன்ஸ்டன்ட் நூடுல்ஸை நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செஞ்சுருக்கோம்னு பாருங்கள். ஓகே, நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சின்னவங்க இருந்தாங்கன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நமக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்து விட்டோம்னா அவங்க லஞ்ச் பாக்ஸை நல்லா ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா மேலாவில் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.